ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் சரணம். இன்று நாம் ஆண்டாள் தந்தருளிய ஏழாவது பாசுரத்தை பார்க்கலாம். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டில்லையோ பேய் பெண்ணே! காசும் பிறப்பும் கலகலப்ப கைபேர்த்து வாச நறுங்குழல் ஆச்சினர் மத்தினால் ஓசை படுத்த தைரரவம் கேட்டில்லையோ? நாயகப் பெண்பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ? தேச முடையாய் திறவேலோர் எம்பாவாய். இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், அதிகாலையில் தன் தோழியை அழைக்க வந்த பெண்கள் கூறுவதாவது: அறிவில்லாதவளே! ஆனை சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா? வாசனை மிகுந்த கூந்தலை உடைய ஆய்க்குலப் பெண்கள் மத்து கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை? எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே, நாங்கள் நாராயண கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்கவில்லையா? உறங்குவதின் மர்மம் என்ன? பிரகாசமான முகத்தை உடையவளே, உன் வீட்டுக் கதவை திற என்கிறார் ஆண்டாள். இந்த பாடலின் உட்கருத்து என்னவென்றால், பெருமாளுக்கு பல திருநாமங்கள் உண்டு. இதில் கேசவா என்ற நாமத்தை 7 முறை சொல்லிவிட்டு அன்றாட பணிகளுக்கு கிளம்பினால் அன்றைய பணிகள் தங்கு தடையின்றி முடியும் என்பது நம்பிக்கை. கேசவன் என்ற சொல்லுக்கே தடைகளை நீக்குபவன் என்று தான் பொருள். வாழ்வில் ஏற்படும் தடைகளை கடக்கும் இப்பாடலை திவ்ய தேசங்களில் ஒன்றான ஆயர்பாடி தலத்தை மனதில் கொண்டு ஆண்டாள் பாடி அருளி உள்ளார். கேசவ நாமத்தை விளக்கும் ஒரு முக்கிய சரித்திரம் கஜேந்திர மோட்சமாகும். இந்திரத்யும்னன் என்ற பாண்டிய மன்னன் சிறந்த விஷ்ணு பக்தனாவான். அவன் அகஸ்திய மகரிஷியின் சாபத்தால் அடுத்த பிறவியில் யானையாக பிறந்தான். ஒரு நாள் அந்த யானை பொய்கையில் நீராடும் பொழுது ஒரு முதலை அந்த யானையின் காலை பிடித்தது. 1000 வருடங்கள் போராடிய பிறகு தனது முற்பிறவி பயனால் பகவானை துதித்து அவரும் கருட வாகனத்தில் எழுந்தருளி முதலையை கொன்று யானையை காக்கிறார். இதுவே கஜேந்திர மோட்சமாகும். நாராயணர் அழகிய கேசத்தை உடையதாலும் கேசவர் என்ற பெயரை பெற்றார். 12 திருநாமங்களில் முதன்மையானது கேசவ நாமம். கேசவமூர்த்தி தனது 4 கரங்களிலும் சக்கரம் ஏந்தி நம்மை கிழக்கு திசையிலிருந்து காக்கிறார். எனவே நாம் கேசவ நாமத்தை கூறி நாராயணனின் அருளை பெறுவோம். ஓம் நமோ நாராயணாய. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.